வணக்கம். கரகாட்டக்காரன் திரைப்படம் வந்து ஏறத்தாழ 35 வருஷம் ஆச்சு. இந்த 35 வருஷத்துல இந்த படம் ஓடுன ஓட்டத்தை எந்த படமும் கிட்ட கூட போய் தொட முடியலை. அந்த அளவுக்கு இந்த படம் ஓடுனதுக்கு என்ன காரணம்? அதாவது மதுரையில் இந்த படம் வந்து ஏறத்தாழ 450 நாட்கள் ஓடி இருக்கு. இப்போ இன்னைக்கெல்லாம் இப்படி ஒன்று நினைச்சு பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னா ஒரு வாரம், சரி போட்ட முதல் எடுக்கிற படம்னா 4 நாள், வந்த அன்னைக்கே காணாமல் போன படங்கள் உண்டு. மக்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இந்த படத்தை ரசிச்சிருக்காங்கன்னா என்ன காரணம்? எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம். 1989 வெளிவந்த படம் கரகாட்டக்காரன். கங்கை அமரனுடைய இயக்கத்தில், இசைஞானி இளையராஜாவுடைய இசையில் ராமராஜன், கனகா, கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா, இன்னொரு பக்கம் இந்த படத்தில் பி சின்னப்போடைய மகன் ராஜா பகதூர் வில்லனா நடிச்சிருப்பார். கூடவே சந்தான பாரதி நடிச்சிருப்பார். இன்னொரு பக்கம் சண்முக சுந்தரம், காந்திமதி, இப்படி பல நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படம். இந்த படம் வரலாறு காணாத வெற்றி படைச்சிச்சு. இன்னொரு பக்கம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஓடுமா அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. இன்னொன்று, இந்த படத்தை வாங்குறதுக்கு முதல்ல ஆள் இல்லை. வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்கிற நம்பிக்கை இழந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கங்கை அமரன் இதுக்கு முன்னாடி அண்ணனுக்கு ஜே அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருப்பார். இந்த படம் சரியா போகலை. அந்த படமே சரியா போகலை, இந்த படம் எப்படியா ஓடும்னு விநியோகஸ்தர்கள் வாங்க பயப்பட்டாங்க. ஆனால் வாங்க பயப்பட்ட படம் தான் ஏறத்தாழ அவங்க நினைச்சதை விட பல மடங்கு இமாலய சாதனையை படைச்சிச்சு. அன்னைக்கு இந்த படத்துடைய செலவு எவ்வளவுன்னு சொல்றாங்கன்னா ஏறத்தாழ ஒரு 18ல இருந்து 20 லட்சம் ரூபா அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கதாநாயகனுக்கு சம்பளமே 200 கோடி ரூபா. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்குமான வேறுபாடு என்ன அப்படிங்கிறது புரியும். இத்தனைக்கு இந்த படத்தை இயக்குன கங்கை அமரன் முழுக்க முழுக்க ஒரு இயக்குனரா அப்படின்னா அவர் முழுக்க முழுக்க இயக்குனர் கிடையாது. எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையை செஞ்சுட்டு வந்துடுவார். ஒரு முதல்ல கிட்டார் வாசிக்கணுமா அண்ணங்குழுவில் வாசிப்பார், பாட்டு எழுதணுமா எழுதுவார், மெட்டு போடணுமா போடுவார், இசையமைக்கணுமா இசையமைப்பார். சரி இப்போ வந்து பாட்டு பாட சொல்கிறோமா பாடுறேன் அப்படிம்பாரு, நடிக்கணுமா நடிக்கிறேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் நீ இயக்குனர் ஆகு அப்படின்னு சரின்ட்டு இயக்குனர் ஆகிட்டார். யாருக்கிட்டையும் போய் உதவியாளர் ஆகலை. அப்படிப்பட்ட பாரம்பரிய இயக்குனர்கள் பண்ணாத சாதனையை கங்கை அமரன் பண்ணியிருப்பார். இன்னொன்று, இந்த படத்தில் என்ன ஸ்பெஷல் தெரியுமா உங்களுக்கு? அதாவது படம் வந்த புதுசுல பல பேர் சொன்னாங்க, இது வந்துட்டு தில்லானா மோகனாம்பாள் கதையுடைய தழுவல் அப்படின்னாங்க. ஒரு பேட்டியில் கேட்குறப்ப கங்கை அமரன் கேட்குறப்ப ஆமாம் அதனால என்ன அப்படின்றார். அவர் கொஞ்சம் கூட கூச்சமெல்லாம் படலை, டென்ஷன்லாம் ஆகலை, ஆமாம் அப்படின்ட்டு சின்ன பழத்தனமாக ஒரு பாட்டி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் ஒரு படத்தை அப்படியே ரீமேக் பண்ணால் ஓடுமாங்க? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. தில்லானா மோகனாம்பாள் மாதிரி அப்படியே ரீமேக் பண்ணால் ஓடுமா? ஆனால் இந்த படத்தில் இன்னொன்று இருக்குது, வாழைப்பழ காமெடி ஒன்று இருந்தது. அந்த வாழைப்பழ காமெடிக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, மலையாள படத்துலேருந்து உருவுனாங்க அப்படின்னாங்க. உருவுனீங்களா அப்படின்னா ஆமாம், அதனால என்னன்ட்டு போயிட்டார். ஆனால் இந்த படம் பண்ணியிருக்கக்கூடிய அசாத்திய சாதனைகள் இருக்குல்ல. இத்தனைக்கும் இது கரகாட்டம் தொடர்பான படம் அப்படின்னா கரகாட்டம் தொடர்பான படம் தான். ஆனால் இளையராஜா கூட ஒரு கிண்டல் பண்ணதா அப்போ ஒரு செய்தி உண்டு. என்ன அப்படின்னா, இது பழைய இரும்பு கடையில் 2 நெளிஞ்ச செம்பை கொண்டு வந்து வச்சு படத்தை ஓட்டிட்டான் அப்படின்னு கிண்டல் பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ராமராஜனுக்கு கரகாட்டம்னா என்னன்னு தெரியாது. கனகா யார் அப்படின்னா ஒரு பாரம்பரியமான அவங்க அம்மா தேவிகா மிகப்பெரிய நடிகை, தேவிகாவுடைய மகள். அதுவும் கனகா கரகாட்டத்தை எட்டி பார்த்தது கிடையாது. இவருக்கு கரகாட்டம் நடனம்னாலே தெரியாது. இந்த ரெண்டு பேரும் வச்சு ஒரு கரகாட்டம். நீங்க அங்க அப்படியே யோசிங்களேன், தில்லனா மோகனாம்பாள்ல நடிகர் சிவாஜிக்கு நாதஸ்வரம் வாசிக்க தெரியாத விட ஒரு முறையா பயிற்சி எடுத்து அப்படியே பண்ணியிருப்பாரு. இத்தனைக்கும் நடனம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்க பத்மினி. ஆனா இந்த படம் அப்படி கிடையாது. இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் அவ்வளவு அழகா அந்த காதல் ஒரு பக்கம் ஒர்க் அவுட் ஆயிருக்கும்.
பொல்லாத துண்டு, அதை வச்சுதான் நாங்க தலை தோட்டிக்க போறோமாக்கும். அந்த துண்டுக்காக இவ்வளவு தூரம் வந்தியா?
சரி, இந்த பாட்டுக்குள்ள இசைஞானி இளையராஜா பண்ண வித்தைகள் என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதுக்கு முன்னாடி கரகாட்டத்துக்கான பல பாடல்கள் பண்ணியிருப்பார். ஆனால் முழுக்க முழுக்க பிரத்யேகமாக கரகாட்டம் மட்டும் அப்படின்னு முழுக்க முழுக்க கரகாட்டத்துக்காகவே பண்ணப்பட்ட பாடல்கள். அதுலேயும் குறிப்பாக மாங்குயிலே பூங்குயிலே கரகாட்ட வரிசனையும் ஒரு பக்கம் ரசிப்போம், இன்னொரு பக்கம் ரெண்டு காதலுக்கான அந்த பாட்டு போட்டிருப்பார், அதையும் ரசிப்போம். இன்னொரு பக்கம் இந்தமான் உந்தன் சொந்தமான் அப்படி இந்த காதல் தழும்புற அந்த பாட்டையும் ரசிப்போம். இன்னொரு பக்கம் குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா அப்படிங்கிற அந்த சோகமான பாட்டையும் ரசிப்போம். இத்தனைக்கும் ஆரம்பத்தில் ஒரு பாட்டு, ஒரு கரகாட்ட பாட்டு வரும், அந்த பக்தி பாட்டு மாதிரி ஒரு பாட்டு, அதையும் ரசிப்போம். இன்னொரு பாட்டு இருக்குது இதுக்குள்ள, இன்னொரு பாட்டு என்ன அப்படின்னா இந்த ரெண்டு ஜாலியாக பாடுவாங்க, ஊரு விட்டு ஊர் வந்து காதல் கேதல் பண்ணாதீங்க அப்படின்னு மலேசியா வாசுதேவனுடைய அந்த பாட்டு இருக்குல்ல, அதில் அவ்வளவு ஜாலியாக பண்ணியிருப்பாருன்னா, இன்னொரு பக்கம் கிளைமேக்ஸில் வரக்கூடிய மாரியம்மா மாரியம்மா திரி சூலியம்மா நீலியம்மா இந்த பாட்டு இருக்குல்ல, வெளுத்திருப்பார் மனுஷன். இத்தனைக்கு இன்னொரு பாட்டுக்குள்ள உண்டு. என்ன அப்படின்னா இசைஞான இளையராஜா அந்த முகப்புக்கு ஒரு பாட்டு போட்டுருவார், டைட்டில் சாங் ஒன்று போட்டிருப்பாரு. அதுவும் அந்த காலகட்டத்தில் ஒரு கிராமிய படம் அப்படின்னா இளையராஜா பாடினார்னா அந்த பாட்டு வெற்றி அடையும் அப்படின்னு அர்த்தம். அந்த பாட்டு இருக்கும். இதுக்குள்ள இன்னொரு பாட்டு இருக்கு. நீங்கள் ஒரு சின்ன பாட்டு, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே அப்படின்னு ஒரு பாட்டு. இதை யார் பாடினது அப்படின்னா கங்கை அமரனே பாடியிருப்பாரு.
அந்த வனத்தில் வந்த ராசகுமாரே அவன் நடைய.
இதில் இன்னொன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒரு படத்துக்குள்ள பாடல்கள் பிரபலமாகலாம். ஆனால் இந்த இடையில வரக்கூடிய ஆர்ஆர் இருக்கு பார்த்தீங்களா, ஆர்ஆர் பிரபலமானது இதில் தான். என்ன அப்படின்னா இந்த காரை வந்து ரிப்பேர் ஆகி அடிக்கடி ராமராஜன் கவுண்டமணி குரூப் தள்ளிட்டு போவாங்க. போகும்போது ஒரு ஆர்ஆர் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
போன உடனே நமக்கு என்னன்னா அந்த நகைச்சுவை ஞாபகத்துக்கு வந்துடும். இன்னொன்று, ராமராஜனும் கனகாவும் சந்திக்கிற நேரத்தில் அந்த மாங்குயில பூங்குயிலோட வெர்சனை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். இதுவுமே நமக்கு ஒரு பக்கம் ரசிக்கிற மாதிரி அவ்வளோ விஷயங்களை ஒரு பக்கம் இசைஞான இளையராஜா அள்ளி தெரிச்சிட்டு போயிருப்பார். சரி, அவர் ஒரு ப்ளஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னா இன்னொரு ஒரு ப்ளஸ்ஸை யோசிச்சு பாருங்களேன். இதுவரைக்கும் கவுண்டமணி செந்தில்னா நமக்கு பளிச்சுன்னு ஞாபகம் வர்றது கரகாட்டக்காரன் தான். கூடவே இவங்க கோவை சரளா, இந்த 3 பேரும் பண்ணுற அட்ராசிட்டி, கூடவே பெரிய கருப்பு தேவர், இந்த டீம் பண்ணுற சேட்டை இருக்குல்ல, வாழைப்பழ காமெடி ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த இவர் குள்ளமணி வருவார் சைக்கிளை தள்ளிக்கிட்டு, இந்த கரெக்டாக அந்த கார் போகிறப்பெல்லாம் பழைய ஓட்ட உடச இயம்பு தலைக்கு பெருச்சம்பளம் அப்படின்ட்டு வருவார். அது
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணன்.
டேய்.
இப்படி பல நகைச்சுவை இருக்கும். இதுக்குள்ளதான் வந்து இந்த 2 பேரும் அந்த காதலிப்பாங்க. யாரு? கோவை சரளாவும் செந்திலும். இந்த காதலை அடிக்கடி விரட்டி விரட்டிட்டே விட்டுக்கிட்டு இருப்பாரு கவுண்டமணி ஒரு பக்கம். இதுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்த அந்த நகைச்சுவை இப்போ வரைக்கும் ஃபேமஸ்னு வச்சுங்களேன். என்ன திருவாரூர் பார்ட்டியில் கூப்பிட்டாக, பொன்னமராவதி பார்ட்டியில் கூப்பிட்டாக, என்னடி இழுக்கிற அப்படிம்பாரு கவுண்டமணி. இது ஒரு பக்கம். இன்னொன்று, கனகாவும் ராமராஜன் சந்திக்கிற அந்த ஒரு காட்சியில் ஒரு காட்சியை வச்சுருப்பாங்க. துண்டு போய் விழுகும். விழுந்த உடனே சொல்லுவாங்க, என்ன வேந்தம்பட்டியாரே சாமத்தில் வாரே சாமந்திப்பு தாரம் நீக அப்படிங்கிற இழுவை இருக்கும். இது முழுக்க இந்த படத்துக்கு ஒரு பக்கம் வலு சேர்த்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முழுக்க முழுக்க நகைச்சுவையில் ஒரு பக்கம் வலு சேர்த்துருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் இந்த படத்தில் வரக்கூடிய பல விஷயங்கள் என்ன அப்படின்னா, ராஜா பகதூர். ராஜா பகதூருக்கு ஒரு அடையாளமாக இருந்த திரைப்படம். அவர் தான் வந்து இந்த கரகாட்டத்தை ஆடிக்கிட்டே அவர் அடிப்பார், கறிக்கடைக்காரராக இருக்கக்கூடிய அவரை ராமராஜன். ராஜா பகதூர் யார் அப்படின்னா, அன்னைக்கு எல்லாராலையும் கொண்டாடப்பட்ட PU சின்னப்பாவுடைய புள்ள. இன்னைக்கு அந்த குடும்பமே இருக்கா என்னன்னு தெரியலன்னு வச்சுங்களேன். ராஜா பகதூர் இறந்து போயிட்டார். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த சண்முக சுந்தரம், இதுக்கு முன்னாடி எத்தனையோ திரைப்படங்கள் நடிச்சிருப்பாரு. எத்தனை திரைப்படங்கள் நடிச்சிருந்தா கூட நீங்கள் சண்முக சுந்தரத்துக்கு ரொம்ப அடையாளமாக இருக்கக்கூடிய படம் கரகாட்டக்காரன் அக்கா அப்படின்னு கிண்டல் பண்ணுற அளவுக்கு, மீம்ஸில் கலக்கக்கூடிய அளவுக்கு அவர் பேசக்கூடிய அந்த வசனம் அன்னைக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி எல்லா சேட்டைகளையும் விட்டுட்டு ரொம்ப வித்தியாசமாக நடிச்சிருப்பாங்க இந்த படத்தில். இன்னொரு பக்கம் காந்திமதி. இப்படி நடிப்பை ஒரு பக்கம் பண்ணிட்டு பார்த்துட்டு போகலாம். சந்திரசேகர் நடிப்பு ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் இவருடைய சந்தான பாரதியுடைய நடிப்பு, நீங்கள் ஒரு வில்லத்தனம் சார்ந்து இருக்கக்கூடிய நடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே நம்ம மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப வித்தியாசமான பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம். இத்தனைக்கு நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் மெனக்கெட்டு பண்ணியிருப்பாரா அப்படின்னா கங்கை அமரன் விளையாட்டு புள்ள மாதிரியே பண்ணியிருக்காரு. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு. இன்னொன்று, இப்போ இசைஞானி இளையராஜாட்ட போய் ஒருத்தர் உட்காரணும் அப்படின்னா முழுசாக கதையை கேட்டுட்டு அதுக்கு பிறகு தான் படம் பண்ணுவார். இவர் என்ன அப்படின்னா போகிறது போயிட்டு ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறது, அண்ணே இதுக்கு ஒரு பாட்டு போடணே அப்படின்னு. அவரும் சரி போடா அப்படின்ட்டு பாட்டை கொடுத்துட்றது. அடுத்து போகிறது, அண்ணே இதுக்கு ஒரு சுச்சுவேஷன் போடணே, டேய் என்னடா அது இதுதானே போடுங்கண்ணே அப்படிங்கிறது, இவர் போட்டு கொடுத்துட்றது. இப்படி விளையாட்டுத்தனமாக இவர் சொல்ல, விளையாட்டுத்தனமாக அவர் ஒரு பக்கம் பாட்டை போட்டு கொடுத்துருப்பாரு. இன்னொரு பக்கம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்குள்ள நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய அவ்வளோ விஷயங்கள்.
இந்த கதை நமக்கு ரொம்ப சாதாரணமாக கிண்டலாக தெரியும். ஆனால் கதைக்குள்ள இருக்கக்கூடிய ஆழம் இருக்குல்ல, அந்த ஆழம் என்னன்னா, ஒரு பக்கம் ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய காதல், இன்னொரு பக்கம் நீங்கள் கரகாட்டம் ஆடுறது யார் அப்படின்னா, முன்னாடியெல்லாம் அதிகபட்சமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் பகுதியில இருந்தால் கரகாட்டம் ஆடுவாங்க. நாடகம் ஆடுறது வந்து எல்லா பகுதியிலேருந்து வருவாங்க. ஆனால் கரகாட்டம் ஆடுறது ஒடுக்கப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் வருவாங்க. அதுலேயும் கனகா ஒடுக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர், அந்த ஊர் நாட்டாமையாக இருக்கக்கூடிய சந்தான பாரதி மறைமுகமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் போவார். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த படத்தில். இது பல பேர் பேச தவறுற விஷயம் கூட. நீங்கள் எவ்வளவு நகைச்சுவை இருந்தால் கூட ஒரு அதிகார வர்க்கத்தை, இது வந்து ரொம்ப காலங்காலமாக நடந்துச்சு. பல பேர் வந்து நாடக நடிகைகளை கூட்டிகிட்டு வந்துருவாங்க, சினிமாக்காரங்களை கூப்பிட்டு வந்தது உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதிகாரத்தில் இருக்கக்கூடியவன், இதுதான் முன்னாடி இருக்கக்கூடிய கண்ணகி கதை, கோவலன் கதை, மாதவி கதை என்ன வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் இப்படி கவனித்து பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள அந்த அதிகாரம் இழையோட ஒரு பெண்ணை வந்து அவளுக்கு வாழ்க்கை கொடுக்குறங்கிற பேரில் அவளை வந்து தனக்கான ஆசை நாயகியாக வச்சுக்கக்கூடியவன், அவனை எப்படி சாதாரணமாக இன்னொருத்தன் ஒரு கரகாட்ட கலைஞன் அவள்கிட்டேருந்து இவனை மீட்டெடுத்து திருமணம் பண்ணிக்கிறான் அப்படிங்கிற இந்த இழையோட கூடிய இந்த கதை இதுக்குள்ள அடிநாதமாக இருந்தது ஒரு பக்கம்தான். இந்த படத்துக்குள்ள இவ்வளோ பெரிய ப்ளஸ். இத்தனைக்கு நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, ராமராஜன் கனகாங்கிற அந்த காதல் காட்சி ஒரு பக்கம் என்னவா இருந்தால் கூட இவ்வளோ விஷயங்கள் இதுக்குள்ள பலமாக இருக்கும். ஆனால் ஒற்றை வார்த்தையில் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, தில்லானா மோகனாம்பாள், தில்லானா மோகனாம்பாள் கணக்கு அப்படியே உருவி பண்ணியிருப்பார் அப்படிம்பாங்க. தில்லானா மோகனாம்பாளை உருவி பண்ணியெல்லாம் அவர் படம் ஓடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் ரொம்ப சரியாக வெகுவாக சேர்ந்ததுனால தான் இந்த படம் கிட்டத்தட்ட 450 நாட்கள் ஓடி இருக்கு. இதுக்குள்ள நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, முதல் படம் கங்கைமரனுடைய திரைப்படம் அண்ணனுக்கு ஜெயம் ஓடலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது என்னன்னா, ஒரு திரைப்படம் ஓடுறது ஓடாதது என்ன அப்படின்னா, நம்ம எல்லா பிள்ளையும் நல்ல குழந்தைன்னு தான் யோசிப்போம். ஆனால் அந்த குழந்தை பிறந்து என்னவா ஆகுது அப்படிங்கிற கணக்கு இருக்கு. அந்த வகையில் தான் யாருமே எதிர்பார்க்காத அளவில் அவ்வளோ பெரிய வெற்றியை கொண்டாடின திரைப்படமாக அந்த படம் வந்துச்சு. அதுக்கு பிறகு கங்கைமரனாலையும் அப்படி ஒரு படம் கொடுக்க முடியலை, இன்னொன்று ராமராஜனாலையும் அப்படி ஒரு படம் கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் கரகாட்டக்காரன் 2 எடுக்க போகிறோம், 2 எடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை, அதுக்கான காலமும் கடந்துருச்சு. அப்போ என்ன அப்படின்னா, ஒரு படம் அப்படிங்கிறது அது காலத்தின் சூழல் அமைகிறது தான். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய வெற்றிக்கு அத்தனையும் காரணம். அதனால அந்த படம் இன்னைக்கு பேசப்படக்கூடிய படமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.